பேரு பூவை செங்குட்டுவன் என்று சொல்லி ஒரு சற்று வித்தியாசமாக இருக்கிறது, என்ன காரணம்?
பூவைங்கிறது வந்து ஊர் பே ஊர் பேர், அது பூங்குடின்னு ஊர், அந்த பேரை வந்து பூவைன்னு வச்சுக்கிட்டது. செங்குட்டுவன்கிறது வந்து தமிழ் உணர்வானால வச்சுக்கிட்டது.
செங்குட்டுவனுங்கிறது தமிழ் பேர்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் நிறைய பக்தி பாடல்கள் இருக்கிறீங்க.
ஆமாம்.
பக்தியில் உங்களுக்கு கூட ஆர்வம் இருக்கிறதா?
ஆ முதல்ல ஆரம்பத்தில் இல்லை, அதுக்கு பின்னால் பக்தி பாடல்கள் நிறைய எக்கச்சக்கமாக பல ஆயிரக்கணக்கான பாட்டுக்கள் எழுதியிருக்கிறேன்.
கடவுள் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எப்படி கடவுளை பற்றி பாடல் எழுத முடிந்தது?
இல்லை, அது வந்து அதாவது எப்படி உண்மையை சொல்லணும்னா, கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு நம்ம வந்து வெளியே சொல்லிட்டு இருக்கிறோமே தவிர, பட் உள்ளுக்குள்ளே வந்து அது ஒரு சக்தி இருக்கு, இருந்திருக்கு.
ம்
பட் இல்லைன்னா எழுத முடியாது இல்லையா உங்களுக்கு.
பக்தி பாடல்கள் அதிகம் எழுதினாலும் எம்ஜிஆருக்கும் நீங்கள் பாடல் எழுதியிருக்கின்றீர்கள்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, புதிய பூமி படம், நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு பாட்டு, அந்த ஒரு பாடல் தான் எழுதுனேன்.
அதை தொடர்ந்து நீங்கள் சுமார் தமிழ் சினிமாவிலே எத்தனை பக்தி பாடல்கள் தவிர்ந்து எத்தனை பாடல்கள் எழுதியிருக்கிறீர்கள்?
அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாட்டுக்கள் இருக்கும். இப்போ நான் தான் கம்மி தான், குறைவான மற்ற கவிஞர்கள்லாம் நிறைய எழுதியிருக்கிறாங்க.
கவிஞர் அவர்களே, நீங்கள் தமிழ் சினிமா தவிர்ந்து இன்றும் பேசப்படுகின்ற பக்தி பாடல்கள் பற்றி கூறுங்களேன்.
ஆ அதில் சினிமாவில் இடம்பெற்ற பக்தி பாடல்கள் எல்லாம் பாப்புலரான பாடல்கள் தான் எல்லாமே.
ம்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால், அப்புறம் திருப்புகழை பாடப்பாட வாய் மணக்கும், வணங்கிடும் கைகளின் வடிவத்தை பார்த்தால் வேல்போல் இருக்குதடி, ஏடுதம் தானடி தில்லையிலே, முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன், எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன், பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான் பாடு பாடு என்று சொன்னான்.
ம்
இப்படி இப்போ எல்லாம் மேக்சிமம் பெரும்பாலும் அது தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, அகத்தியருங்கிற படம்.
இடம்பெற்ற பாடல்.
ஆமாம், குன்னக்குடியினுடைய இசையமைப்புக்கா இசையோட ஒரு கச்சேரிக்காக எழுதின பாட்டு ஆரம்பத்தில் திருப்பரங்குன்றத்தில் இசைத்தாளுங்கிற பாட்டு. அது அப்புறம் சூலமங்கலம் வந்து கொலம்பியா இசைத்தட்டா அதில் பாடினாங்க அவங்க. அதே பாட்டை வந்து ஒரு பிலிம் சாம்பரில் ஒரு விழா நடந்தது. அந்த விழாவில் வந்து சூலமங்கலம் சிஸ்டர் வந்து இறைவணக்கமாக அந்த பாட்டை பாடினாங்க. அப்படி பாடும்போது வந்து எதிர வந்து கவிஞர் கண்ணதாசன் உட்காந்துருக்காரு, அப்புறம் ஏ பி நாகராஜன், அப்புறம் ஏ எல் சீனிவாசன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் கண்ணதாசன் வந்து இந்த பாட்டை கேட்டுட்டு ஏபிஎன்ட்ட முத முதல்ல அவர் தான் சிபாரிசு பண்றாரு, யார் எழுதுனதுன்னு கேளுங்க இந்த பாட்டு, திருப்பரங்குன்றத்தில் நிசித்தார் பாட்டை ரொம்ப நல்லா இருக்கு, இந்த நீங்க எனக்கு ஒரு சுச்சுவேஷன் சொன்னீங்க, வள்ளியும் தெய்வானையும் முருகனை பாடுற மாதிரி, அந்த சுச்சுவேஷனுக்கு இந்த பாட்டு ரொம்ப பொருத்தமா இருக்கு, இதை அப்படியே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாலதான் அவங்க என்னை தொடர்பு கொண்டு அப்புறம் அந்த பாட்டு அந்த கந்தன் கண்மணியில் வந்தது.
ம் ம் அந்த பாடல்.
ஆமா.
இப்போது நீங்கள் ஏன் பாடல்கள் எழுதுவதில்லை?
இல்லை, இப்போ வந்து அந்த அந்த இடம் இல்லை இல்லை நமக்கு அந்த பழைய மாதிரி உள்ள சுச்சுவேஷன்கள் இல்லை. இப்போ வந்து கதையும் ஒரு மாதிரியா இருக்கு, பாடல்களும் ஒரு மாதிரியா இருக்கு. அந்த சுச்சுவேஷனுங்களுக்கு கிடையாது. ஒன்லி எல்லாமே இந்த குத்து பாடல்னு சொல்றாங்க, அந்த மாதிரி பாடல் பாடல்கள் தான் இப்போ வந்து நிறைய வருது.
அந்த பாடல்கள் தான். அதனால அதுக்கு வந்து நம்ம வேணுங்கிற அவசியம் கூட அவங்களுக்கு இல்லை. யாராவது ஒருத்தர் எழுதுனா போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் உருவாகிருக்குது.
அப்போ நீங்கள் பக்தி பாடலே ஆரம்பத்தில் உங்களோட ஹிட் ஆனதால பக்தி பாடலுக்குண்டே உங்களை கூப்பிடுவாங்க.
அவங்க அப்படித்தான் கூப்பிட்டாங்க ஆரம்பத்தில்.
ம்
அந்த மாதிரி தான் நிறைய பட படங்கள்ல பக்தி பாடல்கள் எழுத முடியாத சூழ்நிலை உருவானதே அப்படிதான் வந்துச்சு. அப்படி இப்படி ஒரு பழக்கம் அவங்களுக்கு.
ம் ம் ம்
அண்ணன் வேஷத்தில் நடித்தா அண்ணன் வேஷம் தான் அவர் நடிக்க முடியும் அப்படிங்கிறத பண்ணிடுவாங்க.
ம்
இப்போ வந்து எழுதுறவங்களை விட நிறைய எழுதலைனாலும் கூட ஆ நிறைவான பாடல்கள் எழுதியிருக்கிறோம்.
நிறைவான பாடல்கள்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன்னா உங்களுக்கு கனிமுத்து பாப்பா படம் இருக்கு இல்லைங்களா?
ம் ம்
அந்த கனிமுத்து பாப்பாவில் எல்லா பாட்டும் நான் தான் எழுதியிருப்பேன். ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே, ராணியார் குழந்தையில எல்லா பாடலும் நான் தான் எழுதியிருப்பேன். ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் இன்னொரு கவிஞர் எழுதியிருப்பாரு, அழகப்பன் ஒருத்தர்.
ம்
பாக்கி எல்லா பாட்டும் நான் தான் எழுதியிருப்பேன் ராணியார் குழந்தையில. சின்ன சின்ன பாப்பா சிங்கார பாப்பா அப்படின்னு வரும். அப்புறம் அந்த hot summer morning girl went வாக்கிங்னு நம்ம சிலோன் பைலா டைப்ல இருக்கும் அந்த சாங்கெல்லாம்.
<laughs>
நான் உங்கள் வீட்டு பிள்ளை பாட்டுல வந்து நல்ல சில நல்ல வரிகள்லாம் இருக்கும்.
ம்
இது இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும், எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும் அப்படிங்கிறது.
ம் ம்
கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே, உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே, பிறந்த நாடே சிறந்த கோயில் பேசும் மொழியே தெய்வம், இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை.
ம்
தாகம்ங்கிற ஒரு படத்துல வந்து இந்த வானம் நமது தந்தை, பூமி நமது அன்னை, உலகம் நமது வீடு, உயிர்கள் நமது உறவுன்னு எழுதியிருந்தேன். எம்பி சீனிவாசன் மியூசிக்ல வந்தது பாட்டு, ஜானகி பாடினாங்க.
ம் ம் ம்
அது கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பாதி பள்ளி பள்ளிகளில் வந்து இது வந்து இறைவணக்கமாக வச்சுருந்தாங்க.
ம்
அது அந்த மாதிரி அது அப்படி அமைஞ்சு போயிடும். சில இதுகள்லாம் ரொம்ப அற்புதமான வரிகள்லாம் அமைஞ்சு போயிடும். இப்போ நான் ஒன்று முன்ன சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பாடல் எழுதும்போது இந்த பாடலை வந்து பல லட்சக்கணக்கான பேர் கேட்க போகிறாங்கங்கிற அந்த உணர்வோடு நம்ம எழுதுனோம்னால இந்த பாடல் நிற்கும். அது நமக்கு ஒரு பயம் இருக்கு இல்லையா? அது வந்து எத்தனையோ பேர், எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இப்போ வானொலியிலேருந்து கேட்குறாங்க, இது தொலைக்காட்சியில் வரப்போகுது, அது வரப்போகுதுங்கிற அந்த பயம். இந்த இப்போ இப்போ எழுதுறதுல அந்த பயம் இல்லாமல் எழுதுறதுனால தான் அந்த பாடல்கள். நான் பயபக்தின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, பாரதி தான் சொன்னாருங்களா, எழுத்தும் தெய்வம் எழுதுகோளும் தெய்வம்னு.
ம் ம்
அந்த மாதிரி அந்த இதோட எழுதும்போது அந்த வார்த்தைகள் நல்லா வந்துடும்.
ம்
அந்த மாதிரி தான் எல்லா கவிஞர்களும் எழுதியிருக்காங்க, நான் மட்டும் இல்லை, எல்லா கவிஞர்களும் பெரும்பாலான கவிஞர்கள் அப்படித்தான் எழுதுனாங்க.
ம்
அதனாலதான் அந்த பாடல்கள்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கேட்கும்படியா இருக்கு. எனக்கு கண்ணதாசனுடைய பாடல்கள்ல எத்தனையோ பாடல்கள் இருக்கு, அது மாதிரி வாலியினுடைய பாடல்கள் எவ்வளவோ பாடல்கள் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது கவிஞருடைய பாடல்கள்ல கண்ணதாசனுடைய பாடல்ல இந்த பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். எவ்வளவு பெரிய தத்துவம், அற்புதமான தத்துவம் இல்லையா?
ம்
சுரதான் ஒரு கவிஞர் இருந்தார் இல்லையா, அவருடைய பாடல்கள்ல கம்மியாக தான் எழுதினாரு படங்கள்ல. சில இதுகளில் சொல்லுவார், அதாவது என்னன்னாக்கா ஒரு ஒரு பாடல் வந்து ஒரு நல்ல இலக்கியத்தரமுள்ள பாடல்கள், ஒரு நல்ல நல்ல பாடல்கள்னு என்ன எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு பின்னாலையும் அந்த பாடல்கள் வந்து ஒலிக்கும் போது அதை கேட்டு ரசிக்க முடியுதுன்னு சொன்னால் அதெல்லாம் நல்ல தரமுள்ள பாடல்கள்னு சொல்லுவார்.
மற்றது உங்களுடைய ஒரு பாடல் இருக்கிறது.
ஆ
உங்களுடைய ஒரு பாடல் தண்ணீரில் மீன் அழுதால் கண்ணீரை, அந்த பாடலை டி ராஜேந்திரன் எழுதியிருக்கின்றார்.
கண்டது யார்? இல்லை ஒன்றும், அதாவது அது எப்படின்னா, ராஜேந்திரன் நல்ல கவிஞர் தான். பட் நான் வந்து ஒரு வடிவங்கள்னு ஒரு படம், சந்திரபோஸ்னு மியூசிக் டைரக்டர், அவர் மியூசிக்கில் வந்து எழுதுனது தண்ணீரில் மீனரால் ஜேசுதாஸ் பாடின பாட்டு. அந்த பாட்டு அந்த படம் வந்ததுக்கு பின்னால ஒரு பாட்டெல்லாம் வந்து நிறைய வானொலியில் அதில் எல்லாம் வந்ததுக்கு பிறகு அது அப்படியே அந்த பல்லவி மட்டும் அவர் கையாண்டிருக்காரு, அது டி ராஜேந்தர்.
ம்.
பட்டு அது வந்து எப்படின்னாக்கா, சில பேருக்கு வந்து ஒரு சில பாடல்களை அதை கேட்கும்போது அது அப்படி மனசுல பதிஞ்சு போய் அவங்க அவங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு எழுதும்போது இந்த அந்த பழைய மனதில் பதிஞ்சதே வந்து திரும்ப வந்து வர்ற மாதிரி அப்படி நினச்சிக்கிட்டு எழுதிட்டார் அவர். அது பின்னால் அது அவரே ஒத்துக்கிட்ட பின்னால் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு.
தண்ணீரில் மீன் அழுதால் கண்ணீரை காண்பது யார் என்று அழகான ஒரு பல்லவி இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பாடல் எப்படி உங்களுக்கு தோணியது?
சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அது ஒரு ஒரு ஊமைத்தனமாக ஒரு ஒரு கேரக்டர் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி.
ம்.
அப்போ வந்து நம்ம ஊர்களில் ஒரு பழமொழி ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதாவது என்ன பழமொழி அப்படின்னாக்கா, தண்ணிக்குள்ளே கிடக்கிற தவளை குடிச்சதை கண்டதாரு குடிக்காததை கண்டதாருன்னு ஒரு பழமொழி உண்டு.
ம்.
அது கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. அது ரொம்ப அற்புதமான அர்த்தமுள்ள ஒரு பழமொழி அது. அந்த அதனுடைய தாக்கம் தான் அப்படித்தான் வந்தது. அப்படி அது ரொம்ப பாலச்சந்தருக்கு ரொம்ப பிடிச்ச கே கேப்பா டைரக்டர்ல அவரு அவரே சொல்லுவார், நிறைய மேடைகள் எல்லாம் பேசியிருக்காரு, இந்த பாட்டு ரொம்ப அற்புதமான கற்பனை வர வளமுள்ள பாட்டு அப்படின்னு சொல்லி.
ம்.